அனைவருக்கும் வணக்கம். வெற்றி முருகா ரியல் எஸ்டேட் சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் ஏக்கரை உள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலைக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம செஞ்சேரிமலைந்து ட்ராவல் பண்ணி வந்தால் அதிகம் வச்சு பாஞ்சு நிமிஷத்தில் வந்து இந்த பூமிக்கு வந்து நம்ம ட்ராவல் பண்ணி வந்துடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த ஒன்றே கால் ஏக்கருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ரெட் சாயில் பூமி. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தோப்பு வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே வந்து நம்மளுக்கு இந்த பூமி வந்து கிடச்சிருங்க. உங்களுக்கு வெளியே வந்து காமிக்கிற பார்த்துக்குங்க. இந்த தார் ரோடு ஃபேஸ்லேயே கிடச்சிரும். பிஏபி பாஸ் ஆனமும் இந்த லேண்டுக்கு வந்து நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குங்க. நம்ம லேண்ட்லேயே ஒட்டியே பார்த்தீங்கன்னா சின்ன காராவாய்க்கால் வழியாக பிஏபி வந்து போயிட்டுருக்கு. ஸோ நம்மளுக்கு எல்லா வகையிலுமே இந்த லேண்டை வந்து ப்ளஸ்ஸாக தாங்க இருக்கும். நம்ம செஞ்சேரிமலை ஏரியாவில் வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை ஏக்கர் வந்து வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா, ஒரு கம்மி பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு சூப்பராக செட் ஆகுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள். இது வந்து சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா சாலைகள் எல்லாமே வந்து இருக்குது. ஊரை ஒட்டி வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம ஊரை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கிங் டிஸ்டன்ஸில் இந்த பூமி வந்து நமக்கு கிடச்சிரும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணாவது நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி மெயின் ரோட்டுக்கும் பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல அருமையான பூமி. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து எம்டி லேண்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரீசனபிளாக சொல்கிறாரு. ஸோ நம்ம இது வந்து வாங்கி போட்டோம்னா நம்ம பின்னும் பிறகும்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ரேட்டுக்கு வந்து இது போகுங்க. ஏன்னா கரெக்டாக ஒரு ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து நல்லா பீக்கில் போயிட்டு இருக்கிற ஏரியா. ஸோ இந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீனில் தெரியும் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றே கால் டு ஒன்று நாற்பது வரைக்கும் வருங்க. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எவ்வளோ வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாம்.